எல்லாத்தையுமே தேர்தல் நேரத்துல பணம் கொடுத்து சமாளிச்சிடலாம், மக்கள் கோபத்தை வருத்தத்தை ஆத்திரத்தை எல்லாம் பணத்தால சரி செய்யலாம்ன்ற அந்த அணுகுமுறை இருக்கு. இது திமுகவினுடைய அணுகுமுறை. அது இந்த முறை இது பலனளிக்காது. பணபலத்தை காமிச்சு தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம் என்பது பலனளிக்காதுங்க. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி தான் அலுவலகம் இங்கிருந்து துவங்குது. சமீபத்துல ரெண்டு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று, வக்பு சட்டம் திருத்த சட்டம் பாராளுமன்றத்துல நடைபெற்றது, நிறைவேறியது ஒரு வரலாற்று திருப்பு முனை. அதை ஆதரித்து வாக்களித்த அத்தனை கட்சி எம்பிக்களையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். குறிப்பா தேவகவுடா போன்றவர்கள் எல்லாம் பதினான்கு மணி நேரம் அவையில் அமர்ந்து விவாதத்தை பார்த்து அதை ஆதரித்து வாக்களித்திருக்கிறார். இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கிறோம். வக்பு சட்டம் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை சொல்லியிருக்கிறாங்க. நேற்று தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லீம் லீக் இருக்கு, தமிழ்நாடு முஸ்லீம் லீக். அதனுடைய தலைவர் இந்த வக்பு வாரிய திருத்த மசோதாவை ஆதரிச்சிருக்கிறார். இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம்னா அவர் முஸ்லீம் லீக் கட்சியில ஒரு பிரிவு எப்படி இதை ஆதரிக்குது? பல இஸ்லாமிய தலைவர்கள் கேட்டுக்கொண்டதுனாலதான் இந்த திருத்த மசோதாவே வந்ததுங்க. ஏன்னு சொன்னா வக்பு சொத்துக்களை அந்த சமுதாயத்திலேயே சில பேர் கபலீகரம் செய்கிறார்கள் என்பதுதான் அந்த சமுதாயத்தினுடைய குற்றச்சாட்டு. அதனால இந்த வக்பு வாரிய திருத்த மசோதா இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை, வக்புக்கு சொந்த சொந்தமான சொத்துக்களை சில தனி நபர்கள் சொந்தம் கொண்டாடுவது, கபலீகரம் செய்வதை அனுமதிக்காதுன்றதுதான் இதுல இஸ்லாமிய சமூகத்திற்கு கிடைக்கிற மிகப்பெரிய நற்செய்தி. இதை புரிந்து கொண்டால் ஒவ்வொரு முஸ்லீமும் இதை பாராட்டுவாங்க. நம்ம சொத்து நம்ம சமயத்தை வளர்ப்பதற்காக, ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக கொடுக்கப்பட்ட சொத்து. இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி அவர்களது முயற்சியினால இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சமூகத்தின் கையில் இருக்கும் என்பதை பாராட்டுவாங்க. இன்னொரு பக்கம் எப்படி வக்பு சொத்தை தனிநபர்கள் ஆக்கிரமிப்பதை இந்த சட்டம் தடுத்திருக்கிறதோ, அதே போல முஸ்லீம்கள் அல்லாத இந்துக்கள், கிறிஸ்தவர்களுடைய சொத்தை, அவர்களது நிலத்தை, அவர்களது கோவில் சொத்தை வக்பு வாரியமும் சொந்தம் கொண்டாட முடியாது, தேவையான ஆதாரங்கள் இல்லாமல் அதை செய்ய முடியாது என்பதை இந்த சட்டம் நிறைவேற்றியிருக்கு. இது ரொம்ப பெரிய ஒரு ஆறுதல். குறிப்பா தமிழ்நாட்டுல திருச்சி பக்கத்துல இருக்கிற திருச்செந்துறை, திருச்செந்தூர் இல்ல திருச்செந்துறை, அந்த கோவில் நிலங்கள் எல்லாம் வக்புக்கு சொந்தம்னு சொன்ன போதுதான் இந்தியாவிலே ஒரு புரட்சி வெடித்து, தமிழ்நாட்டுல இருந்துதான் இந்தியாவில பல புரட்சி வெடிக்குது. அந்த திருச்செந்துறை கோவில் விவகாரம் தான் பெரிய திருப்பு முனையாக மாறியது. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலாக இருக்கிற அந்த கோவில் நிலங்களை எல்லாம் சமீபத்துல வந்த வக்பு வாரியம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லும் போது அது மக்கள்கிட்ட ஒரு பெரிய பீதியை உருவாக்குச்சு. கேரளாவில் இன்னைக்கு இந்த வக்பு வாரிய சட்டம் வந்த உடனே, திருத்த மசோதா வந்த உடனே கிறிஸ்தவ அமைப்புகள், கிறிஸ்தவ சர்ச்சுகள் இதை பெரிய விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க நரேந்திர மோடியை பாட்டு. ஏன்னா அங்கே வந்த வக்போர்டுனால கிறிஸ்தவ நிலங்களுக்கு, சர்ச் நிலங்களுக்கு அங்கே பிரச்சனை இருக்கு. இப்படி எல்லாமே வக்பு வந்து ஒரு பெரிய பிரச்சனையை நாட்டில் உருவாக்கி இருந்ததை மாற்றி இஸ்லாமியரது சொத்துக்கள் சில தனிநபர்களுக்கு போவதை தடுக்கவும், இஸ்லாமியர் அல்லாதவர் சொத்துக்கள் வக்பு வாரியம் தவறாக சொந்தம் கொண்டாடுவதை தவிர்க்கவும் இந்த வக்பு பில் வந்திருக்கு. அதனால இதை தேசபக்தி உள்ள சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிற எல்லாரும் பாராட்டுறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தியில ராமர் ஆலயம் எழுப்பியது எவ்வளவு முக்கியமோ, காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதாவது சிறப்பு பிரிவை நீக்கியது எவ்வளவு முக்கியமோ, அதற்கு சற்றும் குறையாத முக்கியத்துவம் உள்ளதா அந்த வக்பு போர்டினுடைய திருத்த சட்டம். இதை பாரதிய ஜனதா கட்சி இதை துணிச்சலோடு செய்த பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களை நாங்கள் வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். அவர் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ராமேஸ்வரம் வந்திருக்கார். தமிழ்நாடு அரசாங்கம், ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கவில்லை, மோடி தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றாரு, தமிழ்நாட்டுக்குன்னு எந்த திட்டமும் இல்லை, இப்படியெல்லாம் வாய்கிழீர பேசுற திமுக பிரதமர் தமிழ்நாட்டிற்கு பாம்பன் பாலத்தை அர்ப்பணிக்க வருகிறார், எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக நலத்திட்டங்கள் அறிவிக்க வருகிறார். அந்த நேரத்தில் முதல்வர் இருந்து பிரதமரை வரவேற்காமல், அந்த நிகழ்வுல கலந்து கொள்ளாமல் அதை புறக்கணித்து விட்டு அவர் ஊட்டிக்கு குழு குழுன்னு போய் உட்கார்ந்துகிட்டதுங்கிறது இது தமிழக மக்களுக்கு திமுக அரசாங்கம் செய்கிற மிகப்பெரிய துரோகம். என்னைக்குமே புரோட்டோகால் படி பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு வரும்போது முதல்வரே இருந்து வரவேற்பதும் அந்த நிகழ்வுல கலந்து கொள்வதும் இது ஒரு மரபு, அரசு மரபு, கவர்மெண்ட் புரோட்டோகால். இது நடந்தது ஒன்றும் பிஜேபி நிகழ்ச்சி இல்லை. பிஜேபி நிகழ்ச்சிக்காக முத பிரதமர் ஐயா வரல, வந்தது தமிழக அரசுக்கான திட்டங்களை அறிவிப்பது, தமிழ்நாட்டிற்கு பாம்பன் பாலத்தை அர்ப்பணிப்பது, அதற்காக வந்திருக்கிறார். அதனால முதல் கலந்து கொண்டிருக்கணும். இது போன்ற தவறுகளை எதிர்காலத்துல செய்யக்கூடாது, அதை திருத்திக் கொள்ளணும். திமுக அரசாங்கம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.